Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்றவங்க பாணியில போய் சொல்றவங்க மத்திய அரசுன்னு சொல்லி மத்திய அரசு எக்கச்சக்கமா கொடுக்குற ஃபண்டை வருஷ வருஷம் வாயில போட்டுக்கு தான் பாருங்க தமிழ்நாடு அரசோட வேலை. அதே மாதிரி மத்திய அரசு பேரை சொல்லி மத்திய அரசை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு அவங்களாலதான் அவங்களுக்காகத்தான் அவங்க கிட்ட இருந்து நாங்க வந்து நிதியை பெறுவதற்காகத்தான் இதை போல இந்த மாதிரி இந்த மாதிரி கட்டணத்தெல்லாம் உயர்த்துறோம்னு சொல்றதே ஒரு பொழப்பா போச்சுங்க. இப்படி மத்திய அரசு பேரை சொல்லி சொல்லி சொல்லியே பாருங்க அவங்க மீது பழிய போட்டு பொழப்ப ஓட்டி இருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு வாரி வழங்கிய நிதி இருக்கு இல்லைங்களா, சொல்ல முடியாதது, எண்ணில் அடங்காதது. இங்கிருந்து இவ்வளவு வரியை பெற்றுக்கொண்டு திரும்ப வரி பகிர்வாக அளிப்பது இத்துண்டு கொடுக்குறாங்க, அள்ளி எடுத்துன்னு போயிட்டு கிள்ளி கிள்ளி கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் பாருங்க ஒரு வெள்ளை அறிக்கை. எதுக்குங்க வரி இங்கிருந்து மத்திய அரசுக்கு எவ்வளவு போச்சு, திரும்ப வரி பகிர்வு மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க, அது போக இந்த நிதி இருக்கு இல்லைங்களா, நிதி ஒவ்வொரு திட்டத்துக்கும் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு, அதுவும் பாருங்க நம்ம மோடிஜி அவர்கள் வாரி வாரி வழங்கிய நிதி எவ்வளவு அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து பாருங்க விவரமான ஒரு வெள்ளை அறிக்கையை கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக தற்குறிமலையை தாக்கல் பண்ணியிருந்தார். தாக்கல்லாம் கோர்ட்டெல்லாம் போய் தாக்கல் பண்ணலங்க, வழக்கம் போல பிரஸ் மீட்டை கூட்டியே ஒரு வெள்ளை அறிக்கையை தயார் பண்ணி பிரஸ் மீட்ல தாக்கல் பண்ணார். அந்த வெள்ளை அறிக்கை, அந்த வெள்ளை அறிக்கையில எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு, கொடுக்காத நிதியை கொடுத்த மாதிரி எவ்வளவு அழகா செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இப்ப ஊருக்குள்ள போயிருக்கிற அதே நிதி பிரச்சனையை குறித்து இந்த காணொலி மீண்டும் நண்பர்களின் பார்வைக்காக. ம் பாத்தீங்களா, நம்ம ஜிஏ வாசிக்கிற தண்டோரா எதற்காக இப்படி மெகா தண்டோரா போடுறாருன்னு சொன்னா நல்லா பாத்துக்கோங்க சாமி.
இதனால ஊர் பொதுமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா,
எதுங்க திமுக கட்சி ரொம்ப மோசமான கட்சி சாமி, அவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப பொய் சாமி. தமிழ்நாட்டுக்கு எங்க கட்சி, எந்த கட்சி, ஊர்ல இருக்கிற ஒரு கட்சி,
Parti, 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 particularly B J P.
எங்களோட ஊருக்குள்ள இருக்கிற அந்த கட்சி ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை தமிழ்நாட்டிற்கு முறையாக சரியாக எந்த ஒரு நிதியும் கொடுக்காம ஓரவஞ்சன கண்ணோட்டத்தோட ஒரு கண்ணில் வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு கண்ணில் பாக்குதுங்கோ அப்படின்னு நாங்க செஞ்சுக்கிறோம்னு சொன்னதெல்லாம் பொய்யுங்கோ. நாங்க மாசம் மாசம் இல்லைங்க, வார வாரம் இல்லைங்க, தினந்தோறும் கூட பாருங்க தமிழ்நாட்டுக்கு நிதியை வாரி வாரி நாங்க வந்த நாள் முதல் வழங்கின்னு இருக்கிறோங்கோ. அந்த உண்மையை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்காக எங்க கட்சியோட மாநில தலைவர் ஆழாக்குமலைய களத்துல இறங்கி வெள்ளை அறிக்கை மூலமாக உண்மையை தெளிவுபடுத்திருக்கோங்கோ. அந்த வெள்ளை அறிக்கையை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் மாத்தி மாத்தி ரெண்டு மொழியில கொடுத்துருக்கோங்கோ. டவுன்லோட் பண்ணி படிச்சு பார்த்து நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி நம்ம மோடிஜி அவர்கள் அவங்க சொந்த காசை எடுத்து வாரி வாரி கொடுத்துருக்காருன்ற உண்மையை பார்த்துக்கோங்கோ. அந்த உண்மையை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் போடுகின்ற இந்த மெகா தண்டோராங்கோ.
இதனால ஊர் பொதுமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா,
அடிச்சே தண்டோரா போட்டே சொல்லிட்டாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்கள் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இந்த நாள் வரை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு மூலமாக வந்த நிதியோட மொத்த தொகையோட அளவு பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி. இந்த இடத்துல யாருக்காவது உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வியை கேட்கணும்னு தோணலாம். நிதித்துறைக்கும் ஆழாக்குமலைக்கும் என்னங்க சம்பந்தம்? ஆழாக்குமலை உங்க கட்சியோட மாநில தலைவர். அந்த மாநில தலைவர் வேலையை அவர் ஒழுங்கா பார்க்கறது கிடையாது. பொய்யை வந்து மூட்டை மூட்டையா முதுகுல கட்டியும் சுமந்துனுக்காரு. அவரு ஏன் நிதித்துறை சம்பந்தமான வெள்ளை அறிக்கை கொடுக்கணுங்க? அவருக்கும் நிதித்துறைக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு நீங்க யாராவது கேட்கலாம். ஏன்னே கேட்கப்படாது.
ஏன்னு கேட்கப்படாது.
ஏன்னு கேட்டாலே கெட்டு போயிடும்.
இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
எதுக்காக இந்த மாதிரி குறுக்க குறுக்க வந்து கிராஸ் கொஸ்டின் எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்றோம்னு சொன்னா, நாங்க ஏற்கனவே என்ன சொன்னோங்க, இது ஜனநாயக எபிசோடு. அக்மார்க் ஐஎஸ்ஏ முத்திரை பொருத்தப்பட்ட இந்த ஜனநாயக எபிசோட்ல எங்க ஜனநாயக ஆட்சியின் கீழ் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் வரமுறை இல்லாம செய்யலாம். அப்படி வரமுறை வகத்தொகை எதுவுமே இல்லாம ஒரு கட்சியோட மாநில தலைவர் கொடுத்த அந்த வெள்ளை அறிக்கையோட ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்ட நிதியோட அளவு தான் பாருங்க, பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. இதெல்லாம் யார் கொடுக்குறாங்க?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
கேட்கல
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
கேட்கல,
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
இன்னும் சத்தமா
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
அழுத்தி அழுத்தி சொல்லணும். போற எல்லா இடத்தையும் சொல்லணும், எப்பவுமே சொல்லணும், என்னைக்குமே சொல்லணும். என்னன்னு சொல்லணும்?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
இப்ப பாருங்க, மறுபாதியில ஆரம்பத்திலேயே ஜனநாயக எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸுக்காக நாங்க மொத்தமாக ஒதுக்கிய தொகை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி. அதில் நாங்க மொத்தமாக இதுவரைக்கும் கொடுத்த ஒதுக்கிய நிதியே பதினெட்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம். ஆனா பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வழங்கியதாக சொல்லப்பட்ட அந்த நிதியில நாங்க சேர்க்கக்கூடிய அந்த எய்ம்ஸோட தொகை எவ்வளவு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி. இது பொய் கணக்குங்க. இந்த பொய் கணக்கை நாங்க ஜனநாயகம் நம்பணுமா அப்படின்னு நீங்க கேட்கறீங்க இல்லைங்களா? நம்பிதான் ஆகணும். அந்த ஜனநாயகம் நம்புறதோடு மட்டுமல்லாமல் இந்த பதினெட்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் கூட யார் கொடுத்ததுங்க?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
ம், இதையும் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா நம்பணும். நம்பல.
ஜெய் ஜக்கம்மா.
ஏற்கனவே சென்னை மெட்ரோல இருந்து மதுரை எய்ம்ஸ் வரைக்கும் கொடுக்காத நிதியை கொடுத்ததாக சொன்ன அடுத்த கணக்குல பாருங்க, இந்த சாகர்மாலா திட்டம். இந்த சாகர்மாலா என்கின்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு இன்னும் கொடுக்கலங்க, கொடுக்க போவதாக ஒதுக்க போவதாக சொல்லப்பட்ட நிதியோட அளவே பாருங்க நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி தான். இதை நாங்க சொல்லலங்க. இந்த சாகர்மாலா திட்டத்தை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒன்றிய அமைச்சரே நாடாளுமன்றத்தில் கொடுத்த பதில். ஆனா பாருங்க, நம்ம ஆழாக்குமலை அவர்கள் கொடுத்த இந்த வெள்ளை அறிக்கையில இந்த சாகர்மாலா திட்டத்திற்காக தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிய நிதியோட அளவு ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் கோடி. இந்த கந்தசாமி படத்துல வடிவேலு தேங்காய் விற்கும் போது பேரம் பேசின கணக்கு மாதிரி இல்லைங்க. இந்த தொகை நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி எங்க இருக்கு, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி எங்க இருக்குங்க? ஆனா பாருங்க, நீங்க நம்பணும், சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டிற்காக நாங்க வழங்கிய நிதி என்பது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி. இதை யார் கொடுக்கறதுங்க?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
அடுத்து பாருங்க, இந்த கடன் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த வரிசையில பிரதான் மந்திரி முத்ரா திட்டம். இந்த பிரதான் மந்திரி முத்ரா திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கிய கடன் தொகை என்பது ரெண்டு லட்சம் கோடி. இல்லைங்க, இந்த பிரதான் மந்திரி முத்ரா திட்டத்தின் மூலமாக வாங்கின கடனை மக்கள் திரும்ப செலுத்தி தான் ஆகணும். ஆமா, திரும்ப செலுத்தி தான் ஆகணும். அப்ப திரும்ப வாங்கி நீங்க கல்லாவில் போடும்போது அது எப்படிங்க நீங்க நிதி கொடுத்த கணக்காகவும் நீங்க கேட்கலாம். கேட்கக்கூடாது, கேட்கவே கூடாது. முத்ரா திட்டத்தின் மூலமாக வழங்கிய கடன் தொகையாக இருந்தாலும் நாங்க பாருங்க அதை நிதி கணக்கில் தான் சேர்ப்போம். அப்படி ரெண்டு லட்சம் கோடி இந்த முத்ரா திட்டத்தின் மூலமாக நிதி கொடுத்த மாதிரி கணக்கில் சேர்த்தாலும் அதிலையும் பொய் தான் கொடுப்போம். ஏன்னா நாங்கள் இந்த முத்ரா திட்டத்தின் மூலமாக ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி தான் கொடுத்துருக்கோம். திரும்ப தான் கொடுக்கணும், இருந்தாலும் கொடுத்துருக்கோம். அப்படி கொடுக்கும்போது கணக்கை வந்து பாருங்க ரவுண்டு ஃபிகர் ஆக்கணும் இல்லைங்களா? ரெண்டு லட்சம் கோடின்னு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுப்போம். அப்படி கொடுத்தா தானே பத்து லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி கணக்கில் எங்களுக்கு வரும். உண்மை கணக்கோ பொய் கணக்கோங்க, அது நிதியோ கடனோங்க, யார் இதுக்கெல்லாம் காசு கொடுக்கறது?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
அடுத்து அதே பாருங்க, கடன் தான். பிஎம் வாந்தி, ஓ சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. பிஎம்எஸ் ஸ்வநிதி, அதோட full form P M street vendors Atma Nirbhar Nidhi. பேரு தான் பாருங்க நிதியில முடியும், ஆனா இது நிதி கிடையாது. இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படும் தொகை என்பது கடன். இந்த பிஎம் ஸ்வநிதி அப்படின்ற ஒரு தலைப்புல நாங்க கொடுத்த நிதியில கடன் தொகை ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு கோடி. திரும்ப தான் கொடுக்கணும், அது கடன் தான். ஆனா நாங்க நிதி கணக்குல சேர்ப்போம். அப்படி சேர்க்கிற அந்த காசை கூட யார் கொடுக்கறதுங்க?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
இதுக்கே எப்படின்னா எம்எஸ்எம்இ இந்த சிறு குறு தொழில்களுக்காக கடன் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த வகையில் பாருங்க ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போது கோடி, இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போது கோடி என்பது இந்த எம்எஸ்எம்இக்காக நாங்கள் கொடுத்தது நிதி அல்ல, திரும்ப செலுத்த வேண்டிய கடன் தொகை. ஆனால் பாருங்க அதை நாங்கள் நிதின்னு தான் சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது பாருங்க ஐபிஎஸ் படிச்சிருக்கோம் நாங்களே சொல்லுவோம். எழுதும் போது தமிழ்ல ஒரு மாதிரி எழுதுவோம், இங்கிலீஷ்ல ஒரு மாதிரி எழுதுவோம். இங்கிலீஷ்ல வெளியிடுகின்ற அந்த அறிக்கையில லோன் அமௌண்ட்னு எழுதுவோம். ஆனால் தமிழ்ல வெளியிடுகின்ற அந்த வெள்ளை அறிக்கையில இது எல்லாத்தையும் நாங்க நிதின்னு எழுதுவோம். ஏன் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த நாள் வரைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லேங்கிறாங்களே, உண்மையிலேயே கொடுக்கல. இந்த தொகை எல்லாமே பார்த்தீங்கன்னா திரும்ப செலுத்த வேண்டிய கடன் இருந்தாலும் மொத்தமாக நாங்கள் நிதியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்கள் எப்படிங்க போய் சொல்ல முடியும்? நாங்கள் கொடுத்துட்டாங்க பத்து லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி. அது கூட யார் கொடுத்தாங்க?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு. நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
இதுக்கே எப்படின்னா ஜன்தன் யோஜனான்னு ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தோம் இல்லைங்களா? அந்த வகையில் நாங்கள் உருட்டின உருட்டில் ஒரு நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொம்போது கோடி நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததாக உருட்டி வைப்போம். ஆனால் அப்படி ஓப்பன் பண்ணி கொடுத்த அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு பெரும்பாலான அக்கௌண்ட் பாருங்க இன்ஆக்டிவ்ல தான் இருக்குன்னு நாங்களே சொல்லியிருக்கோம் பாராளுமன்றத்தில். இதெல்லாம் எங்க வந்ததுங்க? தமிழ்நாட்டுக்கு வந்தது. எல்லாம் எதுங்க? நிதி. இந்த நிதியெல்லாம் யார் வாரி வாரி வழங்குது நினைச்சுருக்கீங்க?
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு. நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
அதனால தான் பாருங்க நம்ம ஜிஏ வந்து ஓப்பனா தண்டோர் ஆட்சி சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு நாங்க இது வரைக்கும் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி நிதியாக வழங்கியிருக்கோங்கோ, பார்த்துக்கோங்க வெள்ளை அறிக்கையை சாமியோய்.
அதுக்காக தான் நம்ம ஜிஏ பாருங்க மெகா சைஸ் தண்டோரா வாட்சி அவரே சொல்லிட்டாரு, நாங்க வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு நாங்க நிதியாக கொடுத்துருக்கோங்கோ, கடனாக கொடுக்கப்பட்ட தொகையை கூட நாங்க நிதியாக தான் பொய் கணக்கு காட்டியிருக்கோங்கோ, நல்லா வெள்ளை அறிக்கை படிச்சு பார்த்து நல்லா ஓட்டை எங்களுக்கே பார்த்து போடுங்க சாமிங்களோ.
இதனால ஊர் பொதுமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா,
கொடுக்காத நிதியை நாங்க கொடுத்ததா சொல்லி ஒதுக்கப்பட்ட நிதியோட அளவை பத்து மடங்கு நாங்க உயர்த்தி போட்டு காமிச்சா கூட இதுதான்ப்பா வெள்ளை அறிக்கை, இவ்வளவுதான்ப்பா நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க நம்பணும். யார் அப்படி நம்பாம போறீங்களோ, எவ்வளவு அடிச்சு கேட்டா கூட சொல்லாத உண்மையா இருக்கட்டும். ஏன் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட எவ்வளவு பொய்ய சொன்ன சமயத்துல கூட வாய் தவறி கூட இப்பேற்பட்ட உண்மையெல்லாம் பாருங்க எங்கேயுமே சொல்லலை. அதையும் தாண்டி ஜனநாயகத்தோட ஒருத்தர் உண்மையை இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற எஸ் ஜி சூர்யா அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இதுதான் பாருங்க உண்மையான ஜனநாயகம். தமிழ்நாட்டிற்கு வந்த நிதியை காட்டிலும் அளவுக்கு அதிகமான நிதியை நாங்கள் வாரி வாரி வழங்குறோம். அப்படி வழங்குவதற்கு காரணம் தமிழ்நாட்டின் மீது நம்ம ஜி வைத்திருக்கும் அலாதி பிரியம், அன்பு. தமிழ்நாட்டுக்கு வழங்குற நிதியை குறித்து மட்டும் நம்ம ஜியோட பிரியம் மனம் போல வாரி வழங்குறாரு அப்படின்னு ஒரு ரீலை கழட்டி விடுவாங்க. ஒரு டிபேட்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த இந்த நிதி அறிக்கை குறித்து பேசும்போது தமிழ்நாட்டிற்கு வர நிதியை காட்டிலும் யூபி உத்தரப்பிரதேசத்துக்கு அளவுக்கு அதிகமாக கொடுக்குறீங்களே அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்டாரு.
பதினாலு பதினஞ்சு நீங்க அதாவது B J P government N D A government வந்த கணக்குல இருந்து அவங்க சொல்றாங்க. அது ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபினான்ஷியல் இயருக்கு யூபிக்கு மட்டும் fifteen point three five lakh crore allocate ஆயிருக்குது. தமிழ்நாட்டிற்கு ரெண்டு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் கோடி.
இது கரெக்டான ஃபிகர், இது நான் டிஸ்பியூட்டே பண்ணல. ஆனா இது வந்து ஃபினான்ஸ் கமிஷன் டிசைட் பண்ற ஃபிகர்ஸ். ஃபினான்ஸ் கமிஷன் டிசைட் பண்ற ஃபிகர்ஸ்.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிற நிதியோட அளவை குறித்து ஏதாவது சொல்லும் போது மட்டும் நம்ம ஜி வாரி வழங்குறாரு. அதுவும் பாருங்க, இந்த ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை வந்து பெரிய மனசோட வாரி வழங்குறாரு. நீண்ட கால கடன்.
இது பினான்ஸ் கமிஷன் சொல்லிங்க, இருந்தாலும் மோடி சொன்னாரு, இருந்தாலும் மோடி சொன்னாரு.
தமிழ்நாட்டை குறித்து நிதி சம்பந்தமா ஏதாவது கேட்டா நம்ம ஜியோட தாராள மனசோட வாரி வழங்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படும் நிதியை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேசத்துக்கு வழங்குறீங்களே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தான் அது பினான்ஸ் கமிஷன் முடிவுங்க.
ஃபினான்ஸ் கமிஷன் டிசைட் பண்ற ஃபிகர்ஸ். ஃபினான்ஸ் கமிஷன் டிசைட் பண்ற ஃபிகர்ஸ்.
இது வல்லவோ ஜனநாயகங்க. அதே ஜனநாயகத்தோட பாருங்க இன்னொரு உண்மையும் போட்டு உடைச்சிருக்காரு. நம்ம ஜி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்த நாட்டோட மொத்த வருவாயில் இருந்து பத்தொன்பது சதவீதத்தை உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கே தூக்கி கொடுத்துருந்தாராம்.
ஓகே.
உத்தரப்பிரதேசத்திற்கு மொத்த வருவாயில பத்தொன்பது சதவீதம் மொத்த வருவாயில பத்தொன்பது சதவீதம் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்டது. அது இன்று பதினாறு சதவீதமாக குறைந்திருக்கிறது.
ம், பாத்தீங்களா, அடிச்சு கேட்டா கூட வராத சொல்லாத உண்மையை இதுக்கு மேல யாரா சொல்ல முடியுமாங்க? அதை இப்ப பாருங்க, அந்த பன்னெண்டாவது நிதிக்குழு அறிக்கையின்படி அந்த பத்தொன்பது சதவீதத்தை பதினாறு சதவீதமா குறைச்சிருக்காங்களாம். அது கூட ஏன் குறைக்கிறாங்க? நாடு முழுக்க கேள்விக்கு மேல கேள்வி, என்னங்க ஒட்டுமொத்தமா இருக்கிற நிதி எல்லாத்தையும் ஒரே ஒரு மாநிலத்தில் கொண்டு போய் டம்ப் பண்ணுவீங்களான்னு கேள்விக்கு மேல கேள்வி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் பத்தொன்பது சதவீதத்தோட அளவை பதினாறு சதவீதமா குறைக்கிறாங்க. அப்படி அங்க மட்டும் குறைக்கல பாருங்க, ஏற்கனவே குறைவாக கொடுத்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டோட நிதி அளவு சதவீதத்தையும் சேர்த்து தான் குறைச்சிருக்காங்க.
டுவெல்த் ஃபினான்ஸ் கமிஷன்ல தமிழ்நாட்டோட ஷேர் என்னவா இருந்துச்சு?
ஐந்து சதவீதம் இருந்தது. இப்ப நாலு புள்ளி கரெக்ட், ஒத்துக்கிறேன், நானு
அஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட், மூணு ஜீரோ அஞ்சு பர்சன்ட். இப்போ என்னவா இருக்கு? நாலு புள்ளி ஜீரோ செவன் நைன் பர்சன்ட்.
ஒத்துக்கிறேன். பட் அதை முடிவு செய்வது நிதியமைச்சரோ பிரதமரோ அமைச்சர்களோ கிடையாது, பினான்ஸ் கமிஷன்.
S, நானும் அந்த ஃபினான்ஸ் கமிஷன்.
தமிழ்நாட்டிற்கு இதுவரைக்கும் வழங்கி வந்த நிதியோட சதவீதத்தில் அஞ்சு புள்ளி மூன்றில் இருந்து அதை நாலா மாத்துறாங்க. அப்படி ஏன்பா அஞ்சு புள்ளி மூன்றில் இருந்து நாலு சதவீதமா மாத்தி குறைக்கிறீங்கன்னு கேட்டா அது பினான்ஸ் கமிஷன் முடிவு பண்ணுங்க. அப்ப இந்த ஆறாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்ற ஒரு நீண்ட கால கடனை வாரி வழங்குவது அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மோடிஜி தாராள மனசோட கொடுக்குறாரு.
இது பினான்ஸ் கமிஷன் சொன்னீங்க, இருந்தாலும் மோடி சொன்னாரு.
இப்படி அநியாயமாக நடக்கிற விஷயத்தை குறித்து கேட்டா பினான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒரு செவருக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்போம். நியாயமான விஷயம் ஏதாவது நடந்தா ஐயோ அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜி.
நரேந்திர மோடி காசு கொடுக்கிறாரு.
இதனால ஊர் பொதுமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறது என்னன்னா,
சென்னை மெட்ரோ ரயிலுக்காக இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வாரி வழங்கிய நிதியோட அளவு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடி. என்னப்பா இது? சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கொடுத்த நிதியோட அளவே ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடின்ட்டு ஒன்றிய அரசோட வெப்சைட்லயே வச்சிருக்காங்களேப்பா. ஏன்பா வெள்ளை அறிக்கை கொடுக்கும்போது ஆழாக்குமலை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மட்டும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடி கொடுக்கப்பட்டதாக கொடுத்திருக்காரு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன் கேட்கறீங்க? நாங்க தான் ஆரம்பத்தை சொல்லிட்டோம் இல்லைங்களா, இதுதான் ஜனநாயகம் சொல்லி. அந்த ஜனநாயக நியாயத்தின்படி சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் கொடுத்த அந்த தொகையை சும்மா ஒரு அஞ்சு ஆறு இல்ல ஒரு ஏழு எட்டு மடங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடின்னு போட்டோம். இது ஒரு பெரிய குத்தமா? இதெல்லாம் ஒரு பெரிய குத்தம்னு சொல்லி நாங்க ஜனநாயகத்துக்கு சம்பந்தம் இல்லாதோன்னு யாராவது நம்பாம இருந்தீங்க? நாங்க தமிழ்நாட்டுக்கு சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வாரி வழங்கிய நிதியோட அளவு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் உண்மையாக வந்த நிதி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. அப்ப நாங்க கொடுத்தோம்னு சொன்ன அந்த அமௌண்ட்ல இருந்து இந்த ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியை கழிச்சா மிச்சம் எவ்வளவு ஆகுது? எவ்வளவு இதுன்னா கேள்விங்க. அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி இடிக்கும். அப்ப அந்த அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி எங்கன்னு கேட்கலாம். எங்கேயுமே கிடையாது, வெப்சைட்டுக்குள்ளவே இருக்குது. Chennai metro rail phase one திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது அந்த amount. Chennai metro rail phase டூவோட ஒட்டுமொத்தமான நிதியோட அளவு என்பது அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. ஒதுக்கப்பட வேண்டியது, ஒதுக்கப்பட்ட நிதி அல்ல, ஒதுக்கப்பட வேண்டியது. அந்த அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாயில் இருந்து இன்னும் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் கூட நாங்க கொடுக்கல. ஏன் கொடுக்கல? கொடுக்கலங்க.
Chennai metro rail phase two அப்படின்ற அந்த திட்டம் ஒட்டு மொத்தமாகவே ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் எங்க வெப்சைட்லேயே போட்டு வச்சிருக்கோம். மாநில அரசால் செயல்படுத்தும் திட்டம் Chennai metro rail phase two திட்டம். அந்த திட்டத்துக்கு உண்டான மொத்த தொகை என்பது அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. அதுல இருந்து ஒரு ரூபா கூட நாங்க கொடுக்கல. ஆனால் கொடுக்காத தொகையை கொடுத்ததாக சேர்த்து மொத்தமாக தான் அந்த வெள்ளை அறிக்கையில கொடுத்துருக்கோம், எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு கோடி என்று.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
இதற்கு பெயர் தாங்க வெள்ளை அறிக்கை. அந்த திட்டத்தோட மொத்த அளவு ஒதுக்கப்பட வேண்டிய தொகையானது அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு கோடியை நாங்க ஒதுக்காமலேயே ஒரு ரூபா கூட கொடுக்காமலேயே கொடுத்துட்டு தான் நாங்கள் எழுதி வச்சிருக்கோம் கணக்குல. இதுக்கு பேர் வெள்ளை அறிக்கை இல்லாம நீங்க பித்தலாட்ட அறிக்கைன்னு சொல்ல வரீங்களா? சொல்லக்கூடாது. இது வெள்ளை அறிக்கை அப்படின்ற ஒரு உண்மையை நீங்க நம்பணும். யாரு நம்பாம இருக்கீங்களோ
ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா.
அதே ஜனநாயகத்தின் அடிப்படையில் இந்த இடத்துல நியாயமான ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஏங்க phase two Chennai metro rail திட்டத்திற்கு ஒதுக்கல அப்படின்ட்டு? சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கல. ஆனா பாருங்க, மற்ற மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பிப்டி பிப்டி நிதி ஒதுக்கீடு அடிப்படையில் போயினுக்குது. அது குஜராத்தோ மத்திய பிரதேசோ மகாராஷ்டிராவோ உத்தரப்பிரதேசோ எந்த ஒரு மாநிலமாக இருக்கட்டும், இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக ஒதுக்கப்படும் நிதியோட அமௌண்ட்ல இருந்து பிப்டி பிப்டி மாநில அரசு ஒன்றிய அரசு அடிப்படையில் போயினுக்குது. அப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் மூச்சு பேசப்படாது. Chennai metro rail phase two திட்டத்தை ஒட்டு மொத்தமா பாருங்க, மாநில அரசால் செயல்படுத்தப்பட வேண்டும். நாங்க தான் தெளிவா எங்களோட ஒன்றிய அரசோட வெப்சைட்லயே போட்டு வச்சிருக்கோமே, Chennai metro rail phase two state sector project, அதோட வேல்யூ அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு கோடி. அதில் இருந்து பாருங்க, ஒரு ரூபாய் கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம்னா, அது ஒட்டு மொத்தமாக யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நம்ம ஜியோட கட்டுப்பாட்டில் இருக்கு. C C E A, cabinet committee on economic affairs அப்படின்ற ஒரு குழு முடிவு பண்ணணும். அந்த கேபினட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸோட ஹெட்டே நம்ம ஜி தான். அவங்க தான் பாருங்க இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கெல்லாம் நிதி ஒதுக்கணும். அந்த கமிட்டியோட ஹெட்டான நம்ம ஜிஏ பாருங்க, இது வரைக்கும் எத்தனை முறை கேட்டாலும் Chennai metro rail phase two திட்டத்திற்கு நிதி சம்பந்தமாக வாயே திறக்கல. அப்ப சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது பாருங்க, அந்த பிப்டி பிப்டி அடிப்படையில் யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தொகை. ஆனால் நம்ம ஜி தலைமையிலான ஒன்றிய அரசுல ஆட்சி அமைத்த பிறகு இந்த Chennai metro rail phase two திட்டத்திற்கு இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டுக்கு கொடுக்காத நிதியை வந்து கொடுத்த மாதிரி பொய்யான கணக்கு காட்டுறாங்கன்னு சொல்லும்போது, அப்ப இவங்க கட்சி ஆட்சியில இல்லாத ஒவ்வொரு மாநிலத்துல இதை போல தானே பொய்யான பிரச்சாரம் பண்ணுவாங்க. மாநில அரசுக்கு, அதாவது அவங்க கட்சி ஆட்சியில இல்லாத வேற ஒரு கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்துல போயிட்டு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி அதுக்கு மேலேயே பாருங்க இந்த மாநிலத்துக்கு நாங்க கொடுத்துட்டோம், ஆனால் அதை முறையாக நாங்க கொடுத்த அந்த நிதியை முறையாக செலவு செய்யாம பொய் கணக்கு காட்டி ஊரை ஏமாத்தினுக்கிறாங்க, இவங்க ஏமாற்றுவதோடு மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசு கொடுத்த நிதியை கூட பாருங்க மக்கள் கிட்ட இருந்து மறைக்கிறாங்க. நாங்க முறையா நியாயமா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்க வேண்டிய நிதிக்கு மேலேயே கொடுத்துட்டோம் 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 சொல்லி இதை போல தானே இவங்க கட்சி ஆட்சி பண்ணாத ஒவ்வொரு மாநிலத்துல போயிட்டு சொல்லி பொய் சொல்லி அந்த மாநில அரசு மேல பழி வச்சுருப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு தைரியமா பட்ட பகல்ல கொடுக்காத ஒரு நிதியை கொடுத்த மாதிரியும், ஒதுக்கிய நிதியிலிருந்து கூட ஒரு ரூபா கூட கொடுக்காத அந்த மொத்தமான நிதியை நாங்க கொடுத்த மாதிரியும், திருப்பி செலுத்த வேண்டிய கடன் தொகையை கூட பாருங்க நிதி கணக்குல சேர்த்து மொத்தமா பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்த மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லும் போது
மோடி தான் நமக்கு எல்லாம் பண்றாருன்னு மோடி தான் நமக்கு எல்லாம் பண்றாருன்னு மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இதெல்லாம் நாங்க ஏன் பண்றோம்? எல்லாம் ஜனநாயகத்தை வாழ வைக்கிறதுக்காகத்தான். இதெல்லாம் ஜனநாயகம் இல்லைங்க, அநியாயங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? சொல்லக்கூடாது. யாருக்காவது அநியாயம் நல்லா தெரியும், தெரிஞ்சு கூட வெளியே சொல்லக்கூடாது. இதை ஜனநாயகம் சொல்லி நீங்க நம்பணும். யார் நம்பாம போறீங்களோ
ஜெய் ஜக்கம்மா.
அதனால பாருங்க, நீங்க அதிகமா கேள்வி கேட்டு நேக்கிறீங்கிறதுக்காக இந்த காணொலியை நாங்க ஜனநாயகத்தோட முடிய போறோம். ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த மிக முக்கியமான வெள்ளை அறிக்கை ஜனநாயகத்தோட சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க மீண்டும் உங்களோட ஜனநாயகமான கருத்தை நீங்க ஜனநாயகத்தோட பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.